தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் நடக்கிற ஆணவ படுகொலையை கண்டித்து மாநில அரசும் மத்திய அரசும் ஆணவ படுகொலைகளை தடுக்கும் வண்ணம் தனிச்சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் எஸ்சி துறை சார்பில் நடக்கிற கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வழியாக மாண்புமிகு முதல்வர்களுக்கு தமிழ்நாட்டில் ஆணவ படுகொலை தடுப்பு சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று வேண்டுகோள் வைக்கிறோம். பல்வேறு முன்மாதிரி திட்டங்களை கொண்டு வந்த தமிழக முதல்வர் ஆணவ படுகொலை சம்பந்தமாகவும் ஒரு தனி சட்டம் கொண்டு வருவதன் மூலம் இந்தியாவிற்கு அவர் வழிகாட்டியாக அமைய முடியும் என்று எங்களுடைய நம்பிக்கையை தெளிவுபடுத்த விரும்புகிறோம். தலித் சமுதாய மக்கள், இளைஞர்கள் படுகொலை செய்யப்படுவது கவின் அவர்கள் படுகொலையோடு நிறுத்தப்பட வேண்டும், எதிர்காலத்தில் இதுபோன்ற படுகொலைகள் நடைபெறா வண்ணம் தடுக்க வேண்டும் என்பது தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் நம்பிக்கை. ஆகவே மத்திய அரசும் மாநில அரசுகளும் இதில் கவனம் செலுத்த வேண்டும் என்பது வேண்டுகோள். இந்த வேண்டுகோளை தமிழ்நாடு காங்கிரஸ் எஸ்சி துறை சார்பாக மக்கள் மன்றத்திலும் அரசு மன்றத்திலும் வைப்பதில் நாங்கள் மிகுந்த கவனமாக இருக்கிறோம். அதை இந்த உண்ணா நோன்பின் வழியாக தெளிவுபடுத்துகிறோம் என்பதுதான் இந்த கூட்டத்தினுடைய முக்கியமான நோக்கம். இன்றைக்கு நீங்க பேசலாம்.
சார், இல்ல, இந்த ஆணவ கொலைக்கு எதிராக திமுகவுடைய கூட்டணி
ஒவ்வொருத்தரா.
கட்சிகள்லாம் இன்னைக்கு முதல்வரை சந்திச்சு கோரிக்கை வச்சிருக்காங்க, தனி சட்டம் இயற்றணும்னு. காங்கிரஸ் சார்பா நம்ம எப்ப அதை முன்னெடுப்பு எடுக்க போறோம்? முதல்வரை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அது குறித்து பேச இருக்குமா?
தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் அவர்கள் சென்னை வந்தவுடன் அது பற்றி பேசி முடிவெடுக்கப்படும். இந்த வேண்டுகோள் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் அவர்களும் தம்பி கவின் அவர்களுடைய இல்லத்திற்கு சென்று அவர் குடும்பத்திற்கு ஆறுதல் சொல்லி விட்டு வந்த பிறகு அதை தெரிவித்திருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சி ஆணவ படுகொலை தடுக்கப்பட வேண்டும், சட்டத்தின் மூலம் அது நிறுத்தப்பட வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள், எங்களுடைய விருப்பம். அதை நிறைவேற்றுவதற்கு ஆன வழிகளில் நாங்களும் முயற்சி எடுப்போம்.
மத்திய மாநில அரசு இரண்டு அரசுகளையும் நாங்க வலியுறுத்துறோம், தனி சட்டம் இயற்றணும் அப்படின்னு சொல்றீங்க. அப்படி இருக்கக்குள்ள அகில இந்திய காங்கிரஸ் தலைமைக்கு இது குறித்து எதனா நீங்க, அதாவது எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்திக்கு இது குறித்து எதனா நீங்க தகவல் சொல்லியிருக்கீங்களா?
இதை பற்றிய தகவல்கள் உறுதியாக அவருக்கு தெரியும்.
இதை பற்றிய உரிய நேரத்தில் அவரும் சரியான பண்பை வெளிப்படுத்துவார்.
இல்ல, தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பா எதனா நம்ம கடிதமோ இல்ல அவருக்கு தெரிவிச்சிருக்கோமா?
ஏற்கனவே தமிழகத்தில் அல்லது இந்தியாவில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வுகளும் தலைவர் ராகுல் காந்திக்கு தினசரி ஒவ்வொரு மணித்துளியும் தெரியும் என்பதுதான் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய கடமை. ஆகவே தலைவர் ராகுல் காந்தி இந்தியாவில் நடக்கிற வன்கொடுமைகள், இந்தியாவில் நடக்கிற பிரச்சனைகள், அது வன்கொடுமை ஆக இருந்தாலும் சரி, ஆணவ கொலையாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் உரிய நேரத்தில் தன்னுடைய பங்களிப்பை தலைவர் ராகுல் காந்தி நாடாளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் வெளிப்படுத்துவார்.
நேற்று கூட தூத்துக்குடியில
இன்னைக்கு ஒரு எஸ்ஐ, அதாவது உதவி காவல் ஆய்வாளர் இன்னைக்கு வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு, தலை துண்டித்து. இது தமிழ்நாட்டுல இது மாதிரி நடந்துட்டு இருக்கு, இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, படுகொலைகள் எந்த வண்ணத்தில் யார் மீது ஏவப்பட்டாலும் அதை கண்டிக்கப்பட வேண்டியவைகள். அதை காங்கிரஸ் வன்மையாக கண்டிக்கிறது. அரசு அதிகாரிகளே இதற்கு பலியாகிற நிலை தவிர்க்கப்பட வேண்டும். தமிழ்நாடு காவல்துறை இந்தியாவிலேயே உலகத்திலேயே சிறந்த காவல்துறை பெயர் பெற்றது. ஆனால் இதுபோன்ற தமிழகத்தில் நடக்கிற இதுபோன்ற நிலைப்பாடுகள் தமிழ்நாட்டு காவல்துறைக்கு தலைகுனிவை ஏற்படுத்துகிறது என்பதையும் காவல்துறை நிர்வாகிகள், காவல்துறை தலைவர்கள் உணர வேண்டும் என்று நான் வற்புறுத்துகிறேன். அவர்கள் சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல்துறை அதிகாரிகளுக்கு நான் வேண்டுகோள் விடுக்கிறேன்.
தமிழ்நாட்டுல சட்டம்
திருநெல்வேலி
சார் சிறுபான்மைத்துறை தலைவருக்கு வந்து
ஒழுங்கு சரியா போயிட்டு இருக்குன்னு பாக்குறீங்களா சார்?
ஒவ்வொருத்தர்
தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியான முறையில இருக்குன்னு பாக்குறீங்களா?
ஒருத்தரே கேட்டு இத்தனை பேர் பத்து வேணாம் கேட்க வேணாமா? Please allow others also.
sir நேற்று கூட
நீங்க 6 கேள்வி கேட்டீங்க.
சிறுபான்மைத்துறையில
சார்
சார் சிறுபான்மைத்துறை தலைவர் வந்து கருப்பு கொடி காமிச்சாருன்னு சொல்லிட்டு அவர் மேல வந்து இப்போ குண்டாஸ் போட்டிருக்கிறாங்க.
இருண்ணா குண்டாசு
அதை பற்றி
உங்க கட்சிக்காரங்களே
அது பற்றி தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் தேவையான முயற்சிகளை எடுத்து வருகிறார்.
அப்ரோச் கால்.
தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தொண்டர்களுக்கு, நண்பர்களுக்கு ஏதேனும் பிரச்சனை என்றால் நாங்கள் எங்கள் கட்சிக்காரர்களை, எங்கள் தொண்டர்களை உறுதியாக எந்த விலை கொடுத்தும் காப்பாற்றுவோம். ஆகவே அதற்கான உரிய சட்ட நடவடிக்கைகள் மற்றும் மாற்று நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்து வருகிறோம் என்பதை தம்பி அப்ரோஸ் விஷயத்தில் தெரிவிக்க விரும்புகிறோம்.
நேற்று கூட திருநெல்வேலியில 10வது படிக்கிற பையன் வந்து 12th படிக்கிறவனை வந்து வெட்டிட்டாங்க. ஸோ அதனுடைய அக்காவோட மற்ற மாற்று ஜாதியை சேர்ந்தவங்க பேசினான்னு ஒரே காரணத்துக்காக. இப்போ வந்து இது மாணவர்கள் அளவே கூட இந்த ஜாதி வெறி அப்படியே உள்ள கடந்து போயிடுச்சா?
போலீஸ் என்ன செய்யுது?
அரசு இது வரைக்கும் இந்த முடிவு எடுக்கல. இது அடுத்த அடுத்த உயிரை பறி போகிறதுக்கான டைமாக மாறலையா?
தமிழக மக்கள் மன்றத்தில் மாற்றம் வர வேண்டும்.
பெற்றோரிடத்தில் மாற்றம் வர வேண்டும். குழந்தைகளுக்கு அது பரவக்கூடாது என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம், பரவக்கூட வேண்டுகிறோம். அது திருநெல்வேலியாக இருந்தாலும் சரி, வேறு இடமாக இருந்தாலும் சரி, எந்த இடத்திலும் ஜாதிய வன்முறைகள் நடப்பதை காங்கிரஸ் உறுதியாக கண்டிக்கிறது. அதற்கு நாங்கள் துணை போக மாட்டோம். அதே நேரத்தில் நம்முடைய பெற்றோர்கள் குழந்தைகளோடு பேச வேண்டும், நண்பர்களாக பழக வேண்டும், தன்னுடைய குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களை சொல்லித்தர வேண்டும். ஜாதி, மதம், இனம் போன்ற பிரச்சனைகளை எல்லாம் தவிர்ப்பதற்கு அவர்கள் சொல்லித்தர வேண்டும், நல்ல பண்புகளை கற்றுத்தர வேண்டும். அதன் மூலம்தான் இந்த சமுதாயம் மாறும் என்று நான் அழுத்த நம்பிக்கையுடையவன். அந்த அடிப்படையிலே தமிழகத்தில் உள்ள அனைத்து பெற்றோர்களுக்கும் வேண்டுகோள், தங்கள் குழந்தைகளோடு பேசுங்கள், தங்கள் பிள்ளைகளிடத்திலே நல்லவற்றை சொல்லிக் கொடுங்கள், தங்கள் பிள்ளைகளுக்கு தேவையற்ற விஷயங்களை சொல்லாதீர்கள், அவர்களை நல்ல வழிநடத்துங்கள், நல்ல சொல்லி பண்படுத்துங்கள் என்று அன்போடு வேண்டுகிறேன்.
சார், முன்னாள் மாவட்ட தலைவரோட கொலை கேஸ் எந்த லெவலில் போயிட்டு இருக்கு?
காவல்துறை நடவடிக்கை எடுத்து வருவதாக எங்களுக்கு தகவல் தெரிவிக்கிறார்கள். அடுத்த கட்ட நடவடிக்கைகளை பற்றி நாங்களும் பலமுறை தமிழ்நாடு அரசுக்கு, காவல்துறைக்கு வேண்டுகோள் வைத்திருக்கிறோம். மாவட்ட கொலை மட்டுமல்ல, எந்த கொலையாக இருந்தாலும் அவைகள் தடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.